அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டர் இல்லைங்க. தாராபுரம் ரோட்லேங்க, உடுமல்பேட்டை டு தாராபுரம் ரோட்டில் துங்காவிக்கு பக்கத்துலேங்க. துங்காவிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. கட் ரோட் பேஸில் ஒரு 4 ஏக்கர் 87 சென்ட் தோப்பு பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இது பார்த்தீங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க, 7.5 HP சர்வீஸுங்க, ஃப்ரீ சர்வீஸு. இந்த தடம் ஒரு 16 தடம் பாத்தியும் வரும் நம்மளுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்துருங்க. மரங்கள்லாம் அளவு வயசு மரங்க ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த கிணறுங்க. உள்ள ஒரு பெரிய ஆர்சி வீடு ஒன்று இருக்குதுங்க. அது போக லேபர் தங்குற மாதிரியும் வீடு இருக்குதுங்க. மாட்டுச்சாலை எல்லா வசதியும் இருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நல்ல ஆர்சி வீடு, நல்ல பெரிய வீடுங்க. ரோட் பேஸ்லேயே வந்துடுதுங்க. ரோட் பேஸு கிட்டத்தட்ட நல்ல ரோட் பேஸ் கிடைக்குங்க. இதான் வீடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அமராவதி தண்ணி பாசன வசதி இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. மரங்களும் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல வாஸ்து பிரகாரம் அருமையான பூமிங்க. நல்லா ஒரே மாதிரி வந்துருங்க ஸ்கொயராக. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் வந்து 9965489490ங்க. கால் பண்ணிட்டு வாங்க, பார்ட்டிகிட்டே டேரெக்டாக பேசலாங்க. நன்றி, வணக்கம்.